Good evening. கடைசியா மிதத்தல் தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் இன்னும் நாங்க நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கு. அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கும் பார்க்க போறோம். மிதத்தல் அதோட தொடர்ச்சி. ஓகே, அந்த இடத்துல கேள்விகள் தான் நாங்க பார்க்க போறோம். கேள்வி ஐந்து கிலோகிராம் திணிவு ஐயாயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் அடர்த்தியுடைய ஒரு பொருள் இந்த மாதிரி வைக்கப்பட்டு கையில இப்படி புடிச்சுக்கிட்டு இருக்காங்க, தண்ணிக்குள்ள வச்சு புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. புடிச்சுக்கிட்டே இருந்து இதை விடுவிக்கிறாங்க, இதை விடுவிக்கிறாங்க. இப்ப எனக்கு சொல்லுங்க, இதுல முதலாவது கேள்வி நீர்ல தான் இருக்கு. இந்த பொருளோட மேலுதைப்பு என்ன? மேலுதைப்பு என்னன்னு கேட்கும். மேலுதைப்பு என்னன்னு கேட்டா நீங்க சமன்பாடு பயன்படுத்துவீங்க பி ரோஜி. பி ரோ பின்றது பாருங்க பொருளோட கனவளவு. என்ன ஏன்னா பொருளோட ஃபுல்லா அமிழ்த்திருந்தா அமிழ்ந்த கனவளவுக்கு பதிலா பொருளோட கனவளவு சொல்லலாமே. பொருளோட அடர்த்திக்கான சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. பொருளோட அடர்த்தி ஐயாயிரம், திணிவு அஞ்சு, கனவளவு தெரியாது, பொருளோட கனவளவு தெரியாது. ஆகவே வி சம அஞ்சின் கீழ் ஐயாயிரம் தானே, அது அப்படியே இங்க கொண்டாந்து பிரதி. சரியா? இடம்பெயர்ந்த பாயின் கனவளவு பொருளின் கனவளவுக்கு சமன். அப்ப ஐந்தின் கீழ் ஐயாயிரம். என்ன சொல்லுங்க, ரோக்கு பதிலா எவ்வளவு போட போறீங்க? அடர்த்தி ரோவுக்கு பதிலா அடர்த்தி ரோவுக்கு என்ன ஆன்சர் பிரதியிட போறீங்க?
ஐயாயிரம் பிழை, ஐயாயிரம் பிழை, அடர்த்தி ரோ ஐயாயிரம் இல்ல. இந்த சமன்பாடுல நீ பிழை விடுவீங்கன்னு தான் நான் கேட்டேன், சரியா? அப்ப இந்த சமன்பாட்டுல உள்ள ரோ அப்படின்றது பொருள் அடர்த்தி இல்லை, இதுல உள்ள ரோ அப்படின்னு சொல்லப்படுறது திரவத்தின் அடர்த்தி. பாருங்க, திரவம் நீர் தானே, அப்ப நீர் அடர்த்தியை தான் இந்த சமன்பாடுல கொண்டாந்து போடணும். ஓகே, அதை பிழைக்க கூடாது. நீ ஆயிரம் ஈர்ப்பு ஆறுமுடுகள் பத்து. அப்புறம் மூன்று சைபர் மூன்று சைபர் வெட்டுறேன், அஞ்சையும் அஞ்சையும் வெட்டினா பொருள்ல உள்ள மேலுதைப்பு பத்து நியூட்டன். திரவத்தால் பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பு பத்து நியூட்டன். இப்ப நான் அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த பொருள்ல தொழிற்பட போற நிறை எவ்வளவுன்னு சொல்லுங்க. நான் மேலுதைப்பு விசை தானே கண்டேன் பத்து நியூட்டன் சொல்லி. அடுத்ததா கேட்கிறேன் உங்கள்கிட்ட, எவ்வளவு இந்த பொருள்ல உள்ள நிறை, பொருள்ல உள்ள நிறை எவ்வளவு? அது ஒரு எளிமையான கேள்வி. அஞ்சு கிலோகிராம் திணிவாக இருந்தா அந்த பொருளோட நிறை நீங்க சொல்லிடுவீங்க ஐம்பது நியூட்டன். பொருளோட நிறை ஐம்பது நியூட்டன். அஞ்சு கிலோகிராம் திணிவு, அப்ப பொருளோட நிறை ஐம்பது நியூட்டன். சரி, அடுத்து என்ன சொல்லுங்க, இப்ப இந்த பொருள் மேல போகுமா? இப்ப நான் தண்ணி உள்ளுக்கு வச்சுக்கிட்டு இருந்துட்டு கையை எடுக்கிறேன். அப்படி கையை எடுக்கக்குள்ள இந்த பொருள் மேல் நோக்கி போகுமா அல்லது கீழ் நோக்கி போகுமா? இந்த பொருள் மேல் நோக்கி அசைய போகுதா அல்லது கீழ் நோக்கி அசைய போகுதா? இங்கிட்டு இந்த பொருள் அசையும். கையை இப்ப எடுத்துட்டேன், எடுத்த பிறகு கீழே அசையும். ஏன்னா ஏன் கீழே அசையும்னா கீழே உள்ள விஷயம் தானே பெருசப்பா, கீழே தான் அசையும். சரி, கீழே தான் அசையும். கீழே ஐம்பது மேல பத்துனா அது கீழே தான் வரணும். இப்ப அடுத்து கேட்கிறேன், இந்த பொருளோட ஆர்முடுகள் எவ்வளவு? இந்த பொருளோட ஆர்முடுகள் எவ்வளவு? என்ன ஆர்முடுகள் அது அசையும்? கீழே அசையும்னு சொல்லிட்டோம், என்ன ஆர்முடுகள் அசையும்? அப்ப விசைகள் பாடத்துல உள்ள ஒரு சில விஷயத்தை இங்க பயன்படுத்த போறோம். அப்ப ஆர்முடுகள் காண்றதுக்கு எஃப் சமன் எம்ஏ சமன் எஃப்ன்றது கீழ் நோக்கி அசைறதுனால இந்த கீழ் நோக்கி எஃப் சமன் எம்ஏ என்ற சமன்பாடு. அப்ப அந்த பொருளை கீழ் நோக்கியே உள்ள விசை ஐம்பது, அதுல இருந்து மேல் நோக்கி உள்ள விசையை கழிப்பீங்க. பொருளோட திணிவு அஞ்சு, ஆறு முடுகள் காணும். ஐம்பதுல இருந்து பத்தை கழிக்க, ஐம்பதுல இருந்து பத்தை கழிக்க நாற்பது சமன் அஞ்சு. ஏனா இந்த பொருள் கீழ் நோக்கி என்ன ஆர்முடுகளோட இயங்குமா இருந்தா எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ். ஓகே, இந்த பொருள் கீழ் நோக்கி எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ அப்படின்ற ஆர்முடுகளோட இயங்கும். கவனிங்க, இன்னொரு ஒரு திரவத்துல ஒரு திரவத்துல அடியில இந்த மாதிரி ஒரு பொருள் ஒண்ணு ஒரு கயிறால கட்டப்பட்டு, திரவத்தை அடியில ஒரு பொருள் வந்து கயிறால கட்டப்பட்டு, பொருளோட அடர்த்தி சொல்றேன் எட்நூறு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ. இந்த திரவத்தில அடர்த்தி திரவத்தில அடர்த்தி ரோட பெருமானம் ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ. சரியா? இந்த பொருளோட திணிவு பொருளோட திணிவு நாலு கிலோகிராம். ஓகே, உங்களுக்குரிய முதலாவது கேள்வி, திரவத்தால் பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பு என்னன்னு கண்ட சொல்லுங்க. திரவத்தால பொருளுக்கு வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு நினைச்சிருக்கீங்க, வராது. வரலாம் வரலாம் பண்ணி பார்ப்போம். சரி, பாருங்க, திரும்ப நான் மேலுதைப்புக்கு சமன்பாடு போடுறேன்.
வி ரோஜி வி ரோ வீணா பொருளோட கனவளவு தானே, அமிழ்ந்துள்ள கனவளவு. அது பொருளோட கனவளவு தானே, ஃபுல்லா பொருள் அமிழ்ந்திருக்கு. அப்ப அடர்த்தி எட்நூறு சமன் திணிவு நாலின் கீழ் கனவளவு வி. ஆகவே கனவளவு வி சமன் நாலின் கீழ் எட்நூறு, நாலின் கீழ் எட்நூறு. அடர்த்தியிட பெருமானம் ஆயிரத்தி இருநூறு. திரவத்தில் அடர்த்தி தான் அங்கே வரணும் ரோக்கு பதிலா. புவியீர்ப்பு ஆறுமுடுகள் பத்து. இதை சுருக்கக்குள்ள சைபர் ரெண்டையும் சைபர் ரெண்டையும் பெற்றேன். எட்டையும் நாலையும் சுருக்க ரெண்டு, ரெண்டையும் பன்னெண்டையும் சுருக்க ஆறு. ஆகவே ஆன்சர் அறுபது நியூட்டன். ஒரு ஆள் அறுபது நியூட்டன் அனுப்பியிருந்தீங்க. ஓகே, அது சரியான மேலுதைப்பு அறுபது. இப்ப என்ன சொல்லுங்க, இந்த பொருளோட நிறை எவ்வளவு? பொருளோட நிறை, பொருளின் நிறை எவ்வளவு? நிறை நாம் இப்ப இந்த பொருள் சரியா கயிறுனால கட்டப்பட்டிருக்கு தானே, இப்படி கயிறால கட்டப்பட்டிருக்கனால இது மேல போகாது, ஏன்னா மேல போகாது. அப்ப நான் இங்க இந்த பொருள் உள்ள இன்னொரு விசையை குறிக்காம இருக்கேன். என்ன விசை அது குறிக்கல? பொருள் உள்ள ஒரு விசை இன்னும் குறிக்கப்படாமல் இருக்கு. மேலுதைப்பு சரி, நிறை சரி, இன்னும் ஒரு விசை குறிக்க எதுனா சரி, அந்த விசைனாலதான் இந்த பொருள் மேல போகாம இருக்கு. இலையில் உள்ள இழுவிசை. ஓகே, இழுவிசை டி. இப்ப என்ன சொல்லுங்க, டீட பெருமானம் எவ்வளவு? இந்த இழுவிசை டீட பெருமானம் எவ்வளவு? இழுவிசை டீட பெருமானம் இது சமநிலையில இருக்கனால மேல் நோக்கிய விசையும் மேல் நோக்கி அறுபதுனா கீழ் நோக்கி நாற்பதும் டீயும். அப்ப கீழ் நோக்கிய விசையும் சமன். அப்ப அறுபதுல இருந்து நாற்பதை கழிக்க இழுவிசைக்குரிய ஆன்சர் இருபது நிமிடம், இருபது நிமிடம். இப்ப இன்னொரு கேள்வி கேட்க பாருங்க, இன்னொரு கேள்வி. இந்த இலை இந்த இலை இந்த இடத்துல அறுபட்டு, இந்த இடத்துல அறுபட்டு. அப்ப இந்த இடத்துல இலை அறுபட்டா, இலை அறுபட்டா இந்த திணிவு எங்கிட்ட அசையும்? மேலையா கீழேயா? இலை அறுபட்டோன்னு இந்த திணிவு எங்க அசையும்?
திணிவு மேல் நோக்கி அசையும். ஏன்னா மேல அசையும். நான் கேட்கிறேன் அடுத்து இந்த திணிவுல ஆறு முடுகள் என்ன? மேல் நோக்கி அசையுதுன்னு சொல்லிட்டீங்க தானே. அந்த திணிவு என்ன ஆறுமுடுகளோட மேல் நோக்கி அசையும்? திணிவு என்ன ஆறுமுடுகளுடன் மேல் நோக்கி அசையும்? மேல் நோக்கி அசையுதுன்னா மேல் நோக்கி எஃப் செவன் எம்ஏ போடணும். அந்த பொருள்ல மேல் நோக்கியே இருக்க போற விசை அறுபது. இந்த இலை அறுபட்டாலும் நிறை இருக்கும் தானே கீழ் நோக்கி. கீழ் நோக்கி உள்ள விசையை கழிக்கணும். திணிவு நாலு ஆறுமுடுகள் தெரியாது. அறுபதுல அந்த நாற்பதை கழிக்க இருபது சமன் நாலு ஏ. ஆகவே ஏ சமன் ஆன்சர் அஞ்சு M S minus two metre second minus. Okay. திரவ பரப்புல திரவ பரப்புல படகு ஒண்ணு இந்த மாதிரி இருக்கு. திரவ பரப்புல ஒரு படகு ஒண்ணு இந்த மாதிரி காணும். இந்த படகிட திணிவு இந்த படகிட திணிவு ஐம்பது கிலோகிராம். சரியா? ஐம்பது கிலோ. இந்த படகிட கனவளவு இந்த படகுட கனவளவு இருபது மீட்டர் கணம். சரியா? இப்ப இந்த படகு இந்த படகு இரண்டு மீட்டர் கணம் கனவளவு தண்ணி உள்ளுக்கு அமிழ்ந்திருக்கு. படகுட இரண்டு மீட்டர் கணம் கனவளவு தண்ணி உள்ளுக்கு அமிழ் அமிழ்ந்திருக்கு. நான் கேக்குறேன், கேள்வியை பாருங்க. ஒரு மனிதண்ட நிறை அறுபது கிலோ, ஒரு மனிதண்ட திணிவு அறுபது கிலோ. இந்த படகு நீருக்குள்ள மூழ்காத வண்ணம், இந்த படகு நீருக்குள்ள மூழ்காத வண்ணம் எத்தனை மனிதர்கள் இந்த படகின் மீது ஏற்றப்படலாம்? எத்தனை மனிதர்கள் இந்த படகின் மீது ஏற்றப்படலாம் அப்படின்றதுதான் கேள்வி.
சரியா? திரும்ப ஒருக்கா சொல்றேன், படகுட திணிவு ஐம்பது கிலோகிராம். தண்ணி உள்ளுக்கு அமிழ்ந்திருக்க படகுட கனவளவு ரெண்டு மீட்டர் கணம். படகுட மொத்த கனவளவு இருபது மீட்டர் கணம். ஒரு மனிதண்ட திணிவு அறுபது கிலோகிராம். இந்த படகு தண்ணிக்குள்ள மூழ்காதவாறு இன்னும் எத்தனை மனிதர்கள் இந்த படகின் மீது ஏற்றப்படலாம் அப்படின்றது கேள்வி. கேள்விக்குரிய பதில உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்க கவனிங்க. இப்ப இதுல பாருங்க, ஸ்டார்ட்லயே இந்த படகுட திணிவு ஐம்பது கிலோகிராம் தானே. அந்த ஐம்பது கிலோகிராம் திணிவாலத்தான் அது ரெண்டு மீட்டர் கணம் கனவளவு அமிழ்ந்திருக்குன்னா. சரி, ஐம்பது கிலோகிராம் திணிவால தான் ரெண்டு மீட்டர் கணம் கனவளவு அமிழ்ந்திருக்கு. அப்ப பாருங்க, அப்ப ஒரு மீட்டர் கணம் கனவளவு அமிழ்றதுக்கு இருபத்தி அஞ்சு கிலோகிராம் திணிவு தேவைப்படும் தானே. ஒரு மீட்டர் கணம் கனவளவு அமிழ்றதுக்கு இருபத்தி அஞ்சு கிலோகிராம் திணிவு தேவைப்படும். சரி, இப்ப இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. ஆல்ரெடி ரெண்டு மீட்டர் கணம் அமிழ்ந்திருக்கு, இன்னும் எவ்வளவு அமிழ முடியும்? இந்த படகால இன்னும் எவ்வளவு அமிழ முடியும்? அது நீருக்குள்ள ஃபுல்லா மூழ்கிறதுக்கு முதல்ல இன்னும் எவ்வளவு அமிழ முடியும் அந்த படகால? இன்னும் பதினெட்டுனா இன்னும் பதினெட்டு மீட்டர் கணம் அமிழ முடியும். சரி, இப்போ ஒரு மீட்டர் கணத்துக்கு இருபத்தஞ்சு கிலோகிராம் சேர்க்கலாமா இருந்தா பதினெட்டு மீட்டர் கணத்துக்கு சொல்லுங்க எவ்வளவு வெயிட் சேர்க்கலும்? எவ்வளவு இன்னும் எவ்வளவு வெயிட் சேர்த்தா அந்த பதினெட்டு மீட்டர் கணமும் அமிழும்? பதினெட்ட இருபத்தஞ்சால பெருக்குவீங்கன்னா, பெருக்குனா இன்னும் நானூத்தி ஐம்பது கிலோகிராம் சேர்த்தா அந்த பதினெட்டு மீட்டர் கணமும் அமிழ்ந்திருந்தானே. இப்ப பாருங்க, ஒரு மனிதண்ட வெயிட் அறுபது, எத்தனை மனிதர்கள் ஏற்றலாம் அப்படின்றது தானே கேள்வி. அப்ப எங்களுக்கு வந்துருச்சு மொத்தமா நானூத்தி ஐம்பது தான் இன்னும் ஏத்தலாம், இன்னும் நானூத்தி ஐம்பது தான் ஏத்தலாம். அப்ப நான் நானூத்தி ஐம்பத அறுபதால பிரிக்கிறேன். சரியா? நானூத்தி ஐம்பது அறுபதால பிரிக்கிறேன். சைபர் சைபர் வெட்டுப்படும், மூணால சுருக்குவோம். அப்ப பதினஞ்சு ரெண்டு, அப்ப ஏழு தசம் அஞ்சு. அப்ப ஏழு தசம் அஞ்சு மனிதர்கள் அப்படின்னு ஒரு ஆன்சர் இல்லை தானே. அப்ப என்ன ஆன்சர் போடுவீங்கன்னு சொல்லுங்க, என்ன ஆன்சர் போடுவீங்க? இன்னும் எத்தனை மனிதர்கள் ஏற்றலாம் மூழ்காதவாறு?
பாருங்க, இதை மட்டம் தட்டி எட்டுன்னு சொல்றீங்க, அது பிழை. ஏன்னா எட்டு ஏத்திட்டா அமிழ்ந்துரும், எட்டு ஏத்திட்டா அமிழ்ந்துரும். அமிழாத வாறு அதுதானே கேள்வி. அப்ப நீங்க எவ்வளவுதான் ஏத்தலாமா இருந்தா இன்னும் ஏழு மனிதர்கள் தான் ஏத்தலாம். சரியா? இன்னும் ஏழு மனிதர்கள் தான் ஏத்தலாம். எட்டு மனிதர்கள் ஏத்துனா கட்டாயம் அது ஃபுல்லா மூழ்கி. இதே மாதிரி இன்னொரு கேள்வி, இதே மாதிரி இன்னொரு பாருங்க, முதல் மாதிரியே தான் ஒரு படகு, படகிட திணிவு, இந்த படகிட திணிவு இருநூறு கிலோ. இந்த படகுல இந்த படகை ஓட்டுற இந்த படகை ஓட்டுற ஒரு மனிதன் இருக்காரு. அவரோட திணிவு ஐம்பது கிலோ. அவரோட திணிவு ஐம்பது கிலோ. அப்ப இந்த படகும் மனிதனும், இந்த படகுக்குள்ள இந்த மனிதன் இருக்கக்குள்ள இந்த படகுட கனவளவுல இந்த படகுட கனவளவுல ஐந்தில் ரெண்டு பங்கு ஐந்தில் ரெண்டு பங்கு தண்ணிக்குள்ள அமிழ்ந்திருக்கு. உங்களுக்குரிய கேள்வி என்னன்னா, இந்த படகு ஃபுல்லா அமிழாதவாறு இந்த படகு ஃபுல்லா அமிழாதவாறு எவ்வளவு வெயிட்டை இந்த படகுல சேர்க்கலாம்? எவ்வளவு வெயிட்டை இந்த படகுல சேர்க்கலாம்? அதுதான் உங்களுக்குரிய கேள்வி. அமிழாதவாறு மட்டுமட்டாக எவ்வளவு வெயிட்டை சேர்க்கலாம்? படகுட வெயிட் இருநூறு நூத்தி ஐம்பது பில, திரும்ப ஒருக்கா ட்ரை பண்ணுங்க. மனிதன் வெயிட் ஐம்பது. இந்த படகுக்குள்ள மனிதன் இருக்கக்குள்ள படகுக்குள்ள மனிதன் இருக்கக்குள்ள இந்த படகுட கனவளவுல ஐந்தில் ரெண்டு பங்கு ஐந்தில் ரெண்டு பங்கு தண்ணிக்குள்ள அமிழ்ந்துருச்சு. நான் கேட்கிறேன், இந்த படகு ஃபுல்லா அமிழாதவாறு இன்னும் எவ்வளவு வெயிட் இந்த படகுக்குள்ள சேர்க்கும்? ஓகே, இப்ப என்ன சொல்லுங்க, I think ஒரு ஆள் சரியான ஆன்சர் அனுப்பியிருக்கீங்க, பார்ப்போம். பார்ப்போம். சொல்லுங்க, ரெண்டு பங்கு தானே அமிழ்ந்திருக்குன்னு சொன்னேன். ரெண்டு பங்கு தானே அமிழ்ந்திருக்குன்னு சொன்னேன். இந்த ரெண்டு பங்கு அமிழ்றதுக்கு காரணமான திணிவு எவ்வளவுன்னு சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டு பங்கு அமிழ்றதுக்கு காரணமான திணிவு, ரெண்டு பங்கு அமிழ்றதுக்கு காரணம் திணிவு எவ்வளவு?
ஐம்பது கிலோகிராம்னால தானே ரெண்டு பங்கு அமிழ்ந்திருக்கு. அப்ப என்ன சொல்றேன், ரெண்டு பங்குக்கு இருநூத்தி ஐம்பதுனா ஒரு பங்கு அமிழ்றதுக்கு ஒரு பங்கு அமிழ்றதுக்கு எவ்வளவு திணிவு தேவை? ஒரு பங்கு அமிழ்றதுக்கு எவ்வளவு திணிவு? நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி அஞ்சு. அப்ப ஆல்ரெடி ரெண்டு பங்கு அமிழ்ந்திருந்தா ஆல்ரெடி ரெண்டு பங்கு அமிழ்ந்திருந்தா இன்னும் எத்தனை பங்கு அமிழணும்? இன்னும் எத்தனை பங்கு அமிழ வேண்டி இருக்கு? அதுக்கு என்ன பதில்? ஆல்ரெடி ரெண்டு பங்கு அமிழ்ந்து இன்னும் எத்தனை பங்கு? மூணு பங்கு. என்ன இன்னும் மூணு பங்கு அமிழணும். சரி, இப்ப பாரு, ஒரு பங்கு அமிழ்றதுக்கு நூத்தி இருபத்தஞ்சு கிலோகிராம் திணிவு தேவைன்னா மூணு பங்கு அமிழ்றதுக்கு உங்களுக்கு தேவையான ஆன்சர் முன்னூத்தி எழுபத்தஞ்சு தானே. முன்னூத்தி எழுபத்தஞ்சுனா ஒரு பங்குக்கு நூத்தி இருபத்தஞ்சு. அப்ப மூணு பங்குக்கு காண அதை மூணால பெருக்கி விட்டா சரி என்ன? இப்ப இன்னும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிராம் சாரி எழுபத்தஞ்சு கிலோகிராம் திணிவை ஏத்தக்குள்ளதான் இந்த படகு ஃபுல்லா அமிழும், ஃபுல்லா அமிழும். இன்னொரு உதாரணமும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய பேர் பிளவிட்டு இருந்தீங்க, நான் சொல்லக்குள்ள பிளவிட்டி பிளவிட்டீங்க. அதனால இன்னொரு உதாரணம். திணிவை நான் சொல்றேன், படகுட திணிவு எண்பது கிலோ எண்பது. இந்த படகுட கனவளவுல படகுட கனவளவுல எட்டில் ரெண்டு பங்கு, ஆறில் ரெண்டு பங்கு வெளியே இருக்கு, வெளியே இருக்கு. இவ்வளவு நேரம் உள்ள தாங்க வச்சிருந்தேன், இப்ப வெளியே உள்ள இருக்கு, வெளியே இருக்கு. அப்ப இந்த படகு ஃபுல்லா தண்ணிக்குள்ள அமிழாதவாறு இன்னும் எவ்வளவு வெயிட் சேர்க்கலாம்? இந்த படகு ஃபுல்லா தண்ணிக்குள்ள அமிழாதவாறு இன்னும் எவ்வளவு வெயிட் சேர்க்கலாம்?
பங்குக்கு இருபது கேஜி, ஒரு பங்குக்கு இருபது கேஜி. சரியா? அப்ப இன்னும் ரெண்டு பங்கு தானே பாருங்க, ஆறுல ரெண்டு பங்கு தானே வெளியே இருக்கு. அப்ப ஒரு பங்குக்கு இருபது கேஜினா இன்னும் ரெண்டு பங்கு அமிர்தத்துக்கு சேர்க்க வேண்டிய திணிவு நாற்பது கேஜி. சரியா? நாற்பது கிலோகிராம் சேர்த்தா அது ஃபுல்லா. அடுத்த செக்ஷன் அடுத்த செக்ஷன் நீரமானி தொடர்பாக பார்க்க போறோம். இப்ப நீரமானி பார்க்கறதுக்கு முதல்ல நீங்க லெஃப்ட் ஆயிட்டு டூ மினிட்ஸ்ல ரீஜாயின் ஆயிக்கோங்க.